அதிகமான பக்தி அறிவை மழுங்கடித்து விடுமா? மொட்டை அடிப்பது, அலகு குத்துவது, சதையில் குத்தி தேர் இழுப்பது என்பதையெல்லாம் மூடத்தனமானது, பகுத்தறிவு அற்றது என்று பலர் சொல்கிறார்கள். உண்மையில் இப்படிச் சொல்வதுதான் பகுத்தறிவு இல்லாதது ஆகும். மனித உடலுக்கு அழகு தருவதில் மிக முக்கியமானது தலை கேசமாகும். கிளியோபட்ரா கூட மொட்டை தலையாக இருந்தால் எவனும் சீண்ட மாட்டான். அழகு கொடுக்கின்ற முடியை முண்டகம் செய்வது என்றால் அதற்கொரு மன துணிச்சல் வேண்டும். கொசு கடிப்பதையே நம்மால் தாங்க முடிவதில்லை. ஆனால் உடலெங்கும் ஊசி குத்துவதையும் பெரிய கம்பியால் சதையை குத்துவதையும் ஒருவன் தாங்கிக் கொள்கிறான் என்றால் அதற்கு எத்தகைய மன துணிச்சல் வேண்டும். இதைத்தான் கடவுள் விரும்புகிறாரா என்று சுலபமாக கேட்டுவிடலாம். பதில் என்னவோ ஆம், அதையும் தாங்கும் மனப்பக்குவத்தைத்தான் கடவுள் வளர்க்கச் சொல்கிறார் என்பதாகும். நாத்திகவாதம், பகுத்தறிவு என்பதெல்லாம் இந்த சமுதாயத்திற்கு செய்துள்ளதை விட பல மடங்கு சேவைகளை பக்தி மார்க்கம் செய்துள்ளது. கடவுளை நம்புகிறவர்கள் அனைவருமே முட்டாள்கள் என நாத்திகன் நினைக்கிறான். இது அவனது ஆணவத்தின் வெளிப்பாடு. பக்திமான் யாரையும் முட்டாள் என நினைப்பது இல்லை. கடவுள் படைப்பில் எல்லாவற்றிலுமே சக்தி இருக்கிறது என அவன் நம்புகிறான். அதனால்தான் நாத்திகர்களை விட ஆத்திகர்கள் அதிக சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ராமாயணத்தைப் போல, பகவத்கீதையைப் போல், ஏன் பைபிள் குரானைப் போல் அழிக்க முடியாத கருத்து பெட்டகத்தை எந்த நாத்திகவாதியாலும் இன்று வரை படைக்க முடியவில்லை. அறிவியல் கண்டுபிடிப்புகளை உருவாக்கிய விஞ்ஞானிகள் எல்லாருமே நாத்திகர்கள் அல்ல. பக்திமான் என்று சொல்லிக் கொள்கிறவர்களை விட அதிக பக்திமான்கள் இந்த விஞ்ஞானிகள். அயல்நாட்டு உதாரணங்கள் கூட வேண்டாம், நம் உள்ளூர் உதாரணங்களே ஏராளமாக இருக்கிறது. கவியரசு கண்ணதாசனால் நாத்திகவாதியாக இருந்த வரையில் எந்த உருப்படியான படைப்புகளையும் தர முடியவில்லை. நாத்திகச் செருப்புகளை கழற்றிவிட்டு ஆத்தீக சிறகுகளை பொருத்தி கொண்ட பிறகுதான் இலக்கிய வானில் ராஜாளி பறவை போல் பறக்க முடிந்தது. நம்முடைய பிரம்மாண்டமான கோவில்களும் அவற்றில் காணப்படும் சுவையழகு கொப்பளிக்கும் சிற்பங்களும் நாத்திகவாதம் தந்த கொண்டவையல்ல. ஆன்மீகம் என்பது உன்னை மட்டும் பார் என சுயநலம் போதிக்கும் பாடப்புத்தகம் அல்ல. நீ மட்டுமல்ல, உன் எதிரியும் கூட கடவுளின் குழந்தை எனச் சொல்வதுதான் ஆன்மீகமாகும். வலது கன்னத்தில் அறைந்தால் இடது கன்னத்தை காட்டு என சொன்னது பொருள் முதல்வாதியான லெனின் அல்ல, மெய்ப்பொருள் வாதியான இயேசு கிறிஸ்துவேயாகும். ஆட்சி அதிகாரம் கையில் இருந்தாலும் அரண்மனையில் வாழாமல் குடிசையில் வாழ்ந்தது மாசே துங் அல்ல, முகமது நபியே ஆகும். பொன்னும் மண்ணும் ஒன்றுதான் என வாழ்ந்தது இங்கர்சால் அல்ல, ராமகிருஷ்ண பரமஹம்சரே ஆகும். எனவே ஆன்மீகம் அறிவை மழுங்கடிக்கும் போதைப்பொருள் அல்ல. எல்லாவற்றின் மேலும் அன்பு செலுத்த கற்றுக் கொடுக்கும் மெய்ப்பொருள் பாதையாகும். பொய்யை மெய்யாக காட்டுவதுதான் நாத்திகமும் பகுத்தறிவுவாதமும் ஆகும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.